லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்று பல்வேறு புதிய வசதிகளுடன் இன்று துவக்கப்பட்டுள்ளது. நான் இந்த செயலுக்காக, இந்த பணிக்காக நமது இந்திய பிரதமர் திரு மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கும், நமது இந்த பணிக்கு ஒத்துழைப்பு தந்து உதவி புரிந்த திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் அனைவருக்கும், இந்த பொது ரயில்வே துறை பொது மேலாளர், நம்முடைய திருச்சி கோட்ட மேலாளர் திரு அன்பழகன், ரயில்வே துறை அதிகாரிகள் அனைவருக்கும் என் பாராட்டுகளையும் நன்றி நன்றியும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக திருச்சி தொகுதி மக்கள் சார்பாக நான் இப்பொழுது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சமீப காலமாக நீங்களே பார்த்திருப்பீங்க, கடந்த ஒரு பதினோரு மாதமாக பல்வேறு நம்ம திருச்சி தொகுதிக்கு சம்பந்தமாக நம்ம மக்களுடைய நீண்டகால கோரிக்கைகள் அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக பல்வேறு பணிகளை நான் மேற்கொண்டுள்ளேன். உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா நம்முடைய கிட்டத்தட்ட பதினைஞ்சு வருஷ கோரிக்கை நம்முடைய ஜி கார்னர், சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்க ஜி கார்னரா இருக்கட்டும், சஞ்சீவி நகர் மற்றும் இங்க ஸ்ரீரங்க கொள்ளிடம் ஒய் ஜங்ஷன், இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலைத்துறை, National Highways Authority of India அவங்க எடுத்து முடிக்க வேண்டிய பணிகள். ஆனா கிட்டத்தட்ட பதினைஞ்சு வருஷம் அந்த கோரிக்கைகள் இருக்கு. அதுல சில சவால்கள் இருந்தது. குறிப்பா ஜி கார்னரை பொறுத்த வரைக்கும் அங்க ரயில்வே துறை நிலம் அமைந்துள்ளது. ரயில்வே துறை அந்த நிலத்தை கொடுத்தாதான் அந்த பணி நிறைவடையும். அதற்கு கிட்டத்தட்ட அந்த ரயில்வே துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் பேசி ஒரு ஒப்புதல் ஒரு ஒரு இதுக்கு ஒப்பந்தத்துக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க ரயில்வே துறை அவங்க வாய்மொழியா சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பா நாங்க திருச்சி தொகுதி மக்களுக்காக ரயில்வே துறைக்கு அது தேவைப்படுது, ரயில்வே துறை தொழிலாளர்கள் அந்த அந்த இடத்தை பயன்படுத்துறாங்க, அதனால வந்து அவங்க கொடுக்கிற ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்னுடைய நம்ம திருச்சி ரயில்வே கோட்டை மேலாளர் திரு அன்பழகன் அவர்களுக்கும் ரயில்வே துறை அமைச்சகத்துக்கும் எல்லாருக்கும் என்னுடைய தொகுதி மக்கள் சார்பாக மீண்டும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்முடைய சமீபத்தில் நடந்த தெற்கு ரயில்வே பொது மேலாளர் கலந்துகிட்ட அந்த கூட்டத்துல நான் வச்ச பல கோரிக்கைகள்ல முக்கியமான சில கோரிக்கைகள் என்னன்னா, நம்ம திருச்சி மாநகரம் மற்றும் பக்கத்தை சுத்தியில் இருக்கிற நிறைய பகுதிகள் ரயில் நிலையங்கள் சேலம் ரயில்வே டிவிஷன்லயும் மதுரை ரயில்வே டிவிஷன்லயும் இருக்கு. இது என்னன்னா உங்களுடைய நம்ம ரயில்வே துறை நிர்வாகத்துக்கும் அது நிறைய சிரமங்களை கொடுக்குது. அதே நேரத்துல மனுக்கள் கொண்டு வருவாங்க நம்முடைய பொதுமக்களுக்கும் அது சிரமத்தை கொடுக்குது. அதனால இந்த திருச்சி மாநகரத்துக்கு உட்பட்ட சில பகுதிகள், அருகாமையில் உள்ள பகுதிகள் எல்லாமே திருச்சி கோட்டை கோட்டத்துக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை நான் வச்சிருந்தேன் நானு. அது கண்டிப்பா அது பரிசீலனை பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம கோட்டை மேலாளருக்கு ரயில்வே துறை அதிகாரிகளை அதை நினைவுபடுத்த விரும்புறேன் நான். அது மட்டும் இல்லாம நான் நம்ம சமீபத்துல நம்முடைய மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் சந்தித்து, நான் திருச்சி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர், கிட்டத்தட்ட பதினைஞ்சு வருஷமா பல்வேறு கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கு. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக கட்சி எல்லைகளை கடந்து, சித்தாந்தங்களை கடந்து என் மக்களுக்காக, என் திருச்சி மக்களுக்காக நீங்கள் சில திட்டங்களை நீங்கள் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப நான் நீங்க அவரு முக்கியமான சில பட்டியலிட்டு சொன்ன நானு. அப்ப சொல்லும் பொழுது அவரு இந்த ரயில்வே ரயில் ஓவர் பிரிட்ஜ் ஆர்ஓபி வாகன ரயில், அந்த ரயில்வே மேம்பாலங்கள், வெஹிக்குலர் அண்டர் பாஸ், வாகன சுரங்க பாதைகள், அது பட்டியல் போடும்போது சில அதெல்லாம் முக்கியமானதெல்லாம் கண்டிப்பா நம்ம பண்ணி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாரு. புதிய ரயில்கள் திருச்சியிலிருந்து புதிய ரயில்கள், திருச்சியிலிருந்து துவங்குற புதிய ரயில்கள் எனக்கு அது ஒரு மூணு ரயில் கேட்டிருந்தார். திருச்சியிலிருந்து எர்ணாகுளம், திருச்சியிலிருந்து பெங்களூர், திருச்சியிலிருந்து திருப்பதி கேட்டிருந்தார். மூணுல ஏதாவது ஒண்ணு நான் நீங்க கேளுங்க, முடிவெடுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார். அப்போ இந்த பகுதி மக்கள் கிட்ட கேட்டது மூணுமே முக்கியமானது, இதுல எது நம்ம கேட்கலாம்னு சொல்லிட்டு நம்ம எல்லார்கிட்டையும் கேட்டோம். கட்சி எல்லைகளை கடந்து எல்லார்கிட்டையும் கேட்கும் போது முதல்ல திருச்சியிலிருந்து திருப்பதிக்கு ஒரு ரயில் நிலையம் கொண்டு வந்தா அது சிறப்பா இருக்குன்னு சொன்னதுனால நான் அமைச்சர்கிட்டே அந்த கோரிக்கையை கொடுத்து நம்முடைய பொது மேலாளர், நம்முடைய கோட்டை மேலாளர் அவங்ககிட்டயே அதை சொல்லி அமைச்சருமே இதுக்கு வாக்குறுதி கொடுக்கிறான்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிறான்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு நம்முடைய பெருமாள் உடைய சன்னதியில இன்னைக்கு மறுபடியும் நான் சொல்றேன், நானு ரயில்வே துறை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு, அமைச்சருடைய ஒத்துழைப்போடு கண்டிப்பா இங்க திருச்சி நம்ம திருச்சியிலிருந்து திருப்பதிக்கு அந்த புதிய ரயில் கொண்டு வர்றதுக்கு கண்டிப்பா என்னுடைய முயற்சிகளை நான் எடுப்பேன். நான் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். நானு அதே வேளையில வந்து இன்னொரு கோரிக்கை வச்சிருந்தேன் நான். நமக்கு ரயில்வே திருச்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய ரயில்வே நிலங்கள் இருக்குங்க. நம்ம சென்னையில இருக்கிற ஐசிஎஃப் மாதிரி வந்தே பாரத் போன்ற அதிநவீன இந்த ரயில்களை தயாரிக்கக்கூடிய வசதிகள் இங்க இருக்கு, நிலம் இருக்கு, பொறியாளர்கள் இங்க இருக்கிறாங்க, அனுபவமிக்க பொறியாளர்கள் இருக்கிறாங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு ஒரு தொழிற்சாலை இங்க துவங்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு கோரிக்கையை வச்சிருந்தேன். ஆனா சமீபத்துல வந்து ஒரு அறிவிப்பு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது. என்னன்னா கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் செலவுல நமக்கு இங்க கோல்டன் ராக் ஒர்க் ஷாப்ல அங்க வந்து வந்தே பாரத் ரயில்களை பழுது பார்க்கும் ஒரு ஒர்க் ஷாப் அதை கொண்டு வர அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதனால என்னன்னா வேலை வாய்ப்பு வரப்போகுது. அது மட்டும் இல்லாம வந்தே பாரத் ட்ரெயின் நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரெயின் தான் போதும்னு நினைக்கிறேன். அந்த பணிமனையம் வர்றதுனால கூடுதல் வந்தே பாரத் ட்ரெயின்கள் வந்து நமக்கு திருச்சி வழியே போறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்துல அதுக்கும் நான் ரயில்வே துறை கொண்ட என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் நான் பல்வேறு கோரிக்கை, நிறைய கோரிக்கைகள் இருந்தது, நல்லது சொல்லியிருந்தேன். நான் உண்மையிலேயே நான் ரயில்வே திருச்சி மாநகரத்தில் இருக்கிற நம்மளோட ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஆய்வு பண்ணியிருந்தேன். நான் ஆய்வு பண்ணும்போது நான் வெளிப்படையா பேசுறேன். நான் நான் வந்து எதுவுமே இல்லை. அன்னைக்கு ஆய்வு யாருக்கும் தெரியாது, திடீர்னு தான் போனேன். நான் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, எங்க போனாலும் சரி, திடீர் ஆய்வு யாரும் சொல்லிட்டு போறது கிடையாது. நான் பார்த்துட்டு உண்மையிலேயே நான் பயந்துட்டு இருந்தேன். நிறைய குறைபாடுகள் இருக்கும், பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது அங்க பார்க்கும்போது அங்க பார்க்கும்போது எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. எல்லாமே நல்லபடியா சீரா பண்ணியிருந்தாங்க, பெரிய குறைகள் எதுவும் கிடையாது. நூறு மார்க் கொடுக்கலாம், நூறு மார்க்குக்கு தொண்ணூறு விழுக்காடு நான் கொடுக்கலாம்னு சொன்னாங்க. நம்மள திருச்சி ரயில் எடுத்து கொடுக்கலாம். அதுக்கு நானுடைய மறுபடியும் என்னுடைய பாராட்டுகள் கோட்டை மேலாளருக்கும் ரயில்வே துறை இருக்கிற அத்தனை அதிகாரிகள், ஊழியர்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் நான் என்னுடைய கோரிக்கை, பல கோரிக்கைகள் உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றிய அரசுக்கு பல சிக்கல்கள் இருக்கு. ஆனா பல்வேறு மக்களுடைய, திருச்சி மக்களுடைய கோரிக்கைகளை நான் கொடுக்கும் பொழுது அதை கனிவோட வாங்கி அதை பார்த்து முடிஞ்ச வரைக்கும் நிறைவேற்றணும் உங்களுடைய முயற்சிக்கு நான் கண்டி மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல ஒரு நல்ல ஒரு பல வசதிகள் இன்னைக்கு வந்து நம்மளுடைய இந்த ரயில் நிலையத்தை நம்ம புதுப்பிச்சு திறந்திருக்கிறோம். இது நல்ல நல்லபடியா நம்ம பயன்படுத்துறோம். ஏன்னா நம்ம நிறைய அரசாங்கம், நம்முடைய மாநில அரசாங்கம் அரசாங்கம் இருக்கட்டும், ஒன்றிய அரசாங்கம் இருக்கட்டும், நிறைய வசதிகள் மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்கறாங்க. ஆனா அது சரியா நம்ம மக்கள், பொதுமக்கள் பயன்படுத்துறோமா அப்படிங்கிற கேட்டேன்னா நான் கண்டிப்பா அதுல எனக்கு திருப்தி கிடையாது. பல்வேறு வசதிகள் அரசாங்கங்கள் செஞ்சு கொடுக்குது. ஆனா அதை பொறுப்போடு அதை நல்ல விதமா அதை பயன்படுத்துற இது பல இடங்கள் நான் பாக்குறது கிடையாது. நான் நிறைய இடங்களை சொல்றேன். நான் நீங்க அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் நம்ம குறை சொல்றோம். ஆனா நிறைய பிரச்சனை நம்ம மக்கள் கிட்ட தான் இருக்கு. ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா அந்த அரசாங்கம், எந்த அரசாங்கம் இருந்தாலும் அது பண்ணா அது நல்ல முறையில பயன்படுத்தணும், அதை அபியூஸ் பண்ணக்கூடாது. அது பொது சொத்து. அது அது பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா கொண்டு கொண்டு நல்லபடியா அவங்க செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. அதை நல்லபடியா நம்ம பயன்படுத்தணும். எந்த விதத்திலையும் எந்த குறைபாடு உருவாக்குற மாதிரி நம்ம பண்ணிடக்கூடாது. இந்த நிகழ்வுல மறுபடியும் இன்னைக்கு இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தை புதுப்பிச்சு கொடுத்த நம்முடைய இந்திய பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி, நம்முடைய மாண்புமிகு ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், நம்முடைய தமிழக திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி, மாவட்ட ஆட்சியர், ரயில்வே துறை அதிகாரிகள் அனைவருக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா என்னுடைய மக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துவிட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.